வணக்கம். சுத்தமான பனங்கருப்பட்டி ரெண்டு எடுத்திருக்கேன். இதை நான் வாங்கி மூணு மாதம் ஆகுது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இடுக்கெல்லாம் நசுக்கலாம். இந்த அளவு நசுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். கட்டி இல்லாமல் ஒரு நிமிஷம் இது மாதிரி கொதி வந்ததும் இறக்கிடலாம். விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் ஸ்கூப்படி சேர்த்துக்கலாம். இறக்கிடலாம். ஆறுனாதான் வடிகட்டி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பனங்கருக்கட்டி பாகு தேங்காய் பால் இருக்கும், சர்க்கரைக்கு பதில் சேர்க்கலாம். கருப்பட்டியில் செய்யக்கூடிய எல்லா சமையலுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இது இப்போ கடையில் ரெடிமேடாக கிடைக்கிது. கெமிக்கலே இல்லாமல் வீட்டிலே செஞ்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் மூடி வச்சு எப்போ தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.